என்னங்க, 10க்கு 10 ரூம் வாடகை இப்போ 5000 ரூபா 6000 ரூபா சொல்லுதாவ. இன்னைக்கு நம்ம 4.75 சென்ட் பிளாட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 3500 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
அண்ணாச்சி, என்ன சொல்லுதியா?
அட ஆமாங்க, நம்ம குத்துக்கல் வலசை ஐடிஎம்க்கு ரவுண்டானாக்கு பக்கத்திலே கொண்டாந்தாச்சு. நம்ம தென்காசில இருந்து மதுரை போற நேஷனல் ஹைவே, அந்த ஹைவேல இருந்து ரெண்டா பிளாட்டு தட்டி விழுந்தா நம்ம பிளாட்டு. 4.75 சென்ட் கட்டமா சமுக்கமா 38க்கு 57ங்க சைஸ்ல சூப்பரான வடக்க பார்த்த பிளாட் தான் நம்ம பிளாட்டு. நம்ம கும்பகோணம் டிகிரி காப்பி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கும்பகோணம் டிகிரி காப்பில இருந்து அப்படி தட்டி விழுந்தா நம்ம பிளாட்டு, கிழக்கோடி தட்டி விழுந்தா நம்ம பிளாட்டு. நம்ம பிளாட்டை சுத்தி முன்னாடி பின்னாடி சைட்லன்னு சொல்லி நாலு கரையிலையும் வீடு, அதுவும் பெரிய பெரிய வீடு. நம்ம பிளாட்டு எக்ஸாக்டா எங்க லொக்கேட் இருக்கு? நம்ம குத்துக்கல் வலசை கும்பகோணம் டிகிரி காப்பி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கும்பகோணம் டிகிரி காப்பிக்கு அப்படி பின்னாடி தான் நம்ம பிளாட் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம பிளாட்டோட அமைப்பை பொறுத்தவரை முன்னாடி 38 அடி, சைடுல ரெண்டு பக்கமும், அதாவது நீளம் 57 அடி, அம்சமா வாஸ்துபடி போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பிளாட்டு வடக்க பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த அழகான பிளாட்டுக்கு ஓனர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ எப்பவும் போல கமெண்ட் பாக்ஸ்ல போய் பிரைஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மேலே ஸ்க்ரீன்ல கொடுத்துக்க நம்பர் கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட் வந்தது இடம் உடனே முடிஞ்சிடும்.